வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் காளான் வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்கும், அதை நேரடியாக வீடியோவாக காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கான இந்த பதிவு தாங்க. இந்த கறி கிடைச்சாலும் காளான் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. காளான் உங்கள் கண்ணுக்கு தெரியுதுன்னா அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து யார் கண்ணுக்குமே கிடைக்காதுங்க. மழைக்காலத்தில் மட்டுமே வரக்கூடிய ஒரு பயிர். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு 4வது முறையாக காளான் கிடைச்சிருக்குங்க. அதுக்காக எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னா எதுவும் கிடையாதுங்க. எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா காலையில் வந்து கோழிகளுக்கு கரையான் கொடுக்குற பழக்கம் இருக்குது. நிறைய புத்துகளை வந்து நான் உடச்சி கரையான்கள் எடுத்துகிட்டு போய் கோழி குஞ்சுகளுக்கு கொடுப்பேன். புத்துல எப்படி காளான் வருதுன்னா, இந்த கரையான்கள் என்ன பண்ணுன்னா அந்த காளான் விதைகள் வந்து எங்கே இருந்தாலும் கொண்டு வந்து தன்னோட புத்துல வந்து சேமித்து வச்சிருக்கோம். அந்த மழை சீசன் வரும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அந்த விதைகள்லாம் முளைச்சிரும். ஸோ அதுதாங்க காளான். இன்னைக்கு கோழி குஞ்சுகளுக்கு தேவையான கரையான் வந்து எடுத்துட்டாங்க, பார்த்தாவே தெரியும். இப்போ அந்த கரையான் எடுக்க வந்த இடத்துல தான் வந்து இன்னைக்கு காளானை பார்த்துட்டேன். ஸோ அது எப்படி இருக்குன்னு நம்ம நேரடியாக பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி மறைவாக இருக்குங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாது. எப்படி நீளமாக வருது பாருங்க. இப்போ ஈரமாக இருக்கிறதால முழு காளானாக வருதுங்க. ஈரம் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த முட்டு மட்டும் உடச்சிட்டு ஓடியாந்துரும். இன்றைக்கி நம்ம வீட்டில் காளான் குழம்பு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. புத்தை வந்து நம்ம உடைக்காமல் எடுக்கணுங்க, இல்லைன்னா நாளைக்கு வராது. இந்த காளானில் பார்த்தீங்கன்னா அந்த தலைப்பகுதி வந்து முட்டு முட்டாக இருக்குது பாருங்க. இதை வந்து முட்டை காளான்னு சொல்லுவாங்க. நீளமாக இருக்கிறதால ஆணி காளான்னு சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சம் உங்களுக்கு கிளாரிட்டியாக தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம கண்ணுக்கே தெரியாமல் இருக்குது பாருங்க. இது வந்து இன்னும் மொட்டு வந்து வளராமல் இருக்குங்க. அதாவது எப்படின்னா குடை மாதிரி வளர ஆரம்பிக்கும் இதுக்கப்புறம். இப்போ மழை வந்து 2 நாளாக பெய்யலை அப்படிங்கிறதால அப்படியே நின்று போச்சுங்க. இந்த காளானை பார்த்தீங்கன்னா எல்லாமே சாப்பிடுங்க. காட்டில் இருக்கக்கூடிய அட்டை பூச்சி எல்லாமே சாப்பிடுங்க. இந்த இடத்துல பாருங்க, அப்படியே முட்டு முட்டா இருக்கு பாருங்க. காளானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி முட்டு முட்டா தான் வரும். இல்லை அதாவது இடி இடிச்சாதாங்க காளான் முளைக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் காளான் கிடைச்சிச்சுன்னா பக்கத்து வீட்டில் பெரிய வயித்தெரிச்சலாக இருக்குங்க. அந்த அளவு காளானுக்கு வந்து ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குங்க. ஏன்னா இது வருஷத்தில் ஒரு முறை தானே, இயற்கை காளான் வேற. இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான காளான் வந்து கிடைச்சிச்சிங்க. மனைவிக்கு வந்து ஒரே மகிழ்ச்சி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காளானில் இருக்கக்கூடிய அந்த மண்ணெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காளான் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோங்க. நன்றி நண்பர்களை, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
பாய்.